அறிவுடை பெரீர், ஆளை ஏய்க்குமாம் ஆவரங்காட்டு நரி, அதை ஏய்க்குமாம் ஒற்றைக்கால் நண்டு. அப்படித்தான் நாட்டிலே நடக்கிறது நாடகம். பல்ககாமிலே 26 பேரை கொன்றுவிட்டு பதுங்கிக் கொண்டனர் தீவிரவாதிகள். ஆனால் இந்த கயவர்கள் கூட்டத்திலே உள்வீட்டு கள்வன் ஒருவன் இணைந்திருக்கின்றானே AK-47 துப்பாக்கியுடன், இதன் பொருள்தான் என்ன? ஆள வந்தாரே இந்த தாக்குதலை சூத்திரதாரியாக நின்று நடத்திவிட்டனர் போலும் என்ற சந்தேகத்தை கிளப்புகின்றது. சந்தேகத்துக்கு காரணமும் இல்லாமல் இல்லை. பம்பாய் ஓட்டல் தாக்குதல், பாராளுமன்ற தாக்குதல், புல்வாமா தாக்குதல் இவற்றின் தீவிரவாதிகளை பிடித்து விட்டார்களோ? ஆக தீவிரவாதிகளை இயக்கிவிட்டதே ஆளவந்தார்தானே என்ற சந்தேகம் வலுக்கின்றது. அப்படித்தான் 27/2/2002 காலை நடந்த கோத்ரா ரயில் தீவைப்பு சம்பவம். 4 ரயில் பட்டிகள் தீப்பிடித்து எரிந்தபோது அந்த சபர்மதி ரயிலிலே 9 ரயில் காவலர்கள் டியூட்டிக்கு வரவே இல்லையே, ஏன்? இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் என்று முன்கூட்டியே தெரிந்துதானே நரித்தந்திரமாக ஒளிந்து கொண்டார்கள் போலும் அந்த 9 காவலர்களும். இப்படித்தான் இப்போது போர் ஒத்திகை நாடகம். தீவிரவாதிகளை பிடிக்க மாட்டார்களாம், போர் மட்டும் தொடுப்பார்களாம். ஒத்திகை, இதற்கு பேர் ஒத்திகை. போரில் ஆயிரம் ஆயிரம் பேர் மடிவர், தீவிரவாதியோ தப்பித்து விடுவான். வெண்ணெய் தின்றவன் ஓடிவிட்டான், விரல் சூப்பியவன் மாட்டினான். எனவேதான் இது ஒத்திகை அல்ல பித்திகை என்று தலைப்பிட்டேன். பித்திகை என்றால் செண்பக அரும்பு, அது சிலப்பதிகாரத்திலே வருகின்றது. அதாவது பிரிந்து போன கோவலனை திரும்ப அழைக்க மாதவி கடிதம் எழுதுகின்றாள். எப்படி? செண்பக அரும்பை பேனாவாக்கி செம்பஞ்சு குழம்பை மையாக்கி அதிலே தொட்டு எழுதுகின்றாளாம். வேனில் காதை 2 வரிகள் 54 55. வந்தானோ கோவலன் ஒரு முறை ஏமாந்தது போதும் என்று மறுத்துவிட்டான். நாமும் ஆள வந்தாரிடம் பல முறை ஏமாந்து விட்டோம். ஆகவே நாம் கூறுவதெல்லாம் போர் ஒத்திகை வேண்டாம், தீவிரவாதிகளை பிடிப்பீர்.